பன்னாட்டு அரிமா சங்கம் மாவட்டம் 3242 B சார்பாக மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள் 2025-26 ஆண்டிற்கான நிர்வாகிகளுக்கு தலைமை பண்பு பயிற்சி கருத்தரங்கம் கொடைக்கானல் கோடை இன்டர்நேஷனல் ஹோட்டலில் துவங்கியது. மாவட்ட ஆளுநர் PMJF lion doctor Sasikumar துவங்கி வைத்தார். PMJF CAD செல்வம் மாவட்ட ஆளுநர் துவக்க உரையாற்றினார். MJF lion D Pandiarajan முன்னாள் மாவட்ட தலைவர், இயக்குநர், தலைமை பயிற்சியாளராகவும், MJF lion CAR Monikandan முன்னாள் மாவட்ட ஆளுநர் மற்றும் JCI India வர்த்தக பயிற்சியாளர் JC Tenzing Palrajan இணை பயிற்சியாளர்களாக பயிற்சி வகுப்புகளை நடத்தினர். PMJF lion doctor Arumugam முதலாம் துணை ஆளுநர், MJF lion C Manikandan இரண்டாம் துணை ஆளுநர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். RC JC ஒருங்கிணைப்பாளர்கள் மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டம் MJF lion K Navaneethan Dindigul மற்றும் தேனி மற்றும் PMJF lion M Stalin Arokiyaraj மாவட்ட GLT ஒருங்கிணைப்பாளர் மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டம் PMJF lion K Subbaraj மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திண்டுக்கல் மற்றும் தேனி மற்றும் மாவட்ட அமைச்சரவை முதன்மை நிர்வாகிகள் GLT GST ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.